ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஆயிரம் கண் வேண்டும் சண்முகரை காண, ஆயிரம் கண் வேண்டும் முருகா. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமஸ்காரம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் பன்னிரண்டு பங்குனி உத்திர திருவிழா எங்கள் வாழ்வில் பெருவிழாவாக கொண்டாடப்படும் 51வது பங்குனி உத்திர திருவிழா 4/4/2023 செவ்வாய்க்கிழமை நடைபெறவிருக்கிறது. சண்முகர் ஸ்லோகமாக நினைப்பது நடக்கும், கேட்பது கிடைக்கும் என்றவாறு நீங்களும் சண்முகரை அருள் பெற திரு கச்சாலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்து பங்குனி உத்திர திருவிழாவில் கலந்து கொண்டு சண்முகரின் அருள் பெற வேண்டிக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல சண்முகரின் பெயர்களால் இந்த 51வது வருடத்தை எனக்கு நிறைவு செய்யும்படி அருளித்த சண்முகருக்கு என் சிறந்தார்ந்த நன்றியும். வருடத்தில் ஒரு நாள் பங்குனி உத்திரம். ஆனால் முருகனடியார்கள் சீனிவாசன் தினமும் பங்குனி உத்திரமாக உங்களுக்கு தினமும் ஒரு திருப்புகழை அருளிக் கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் கேட்டு மகிழும்படி வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் வருக, சண்முகரின் அருள் பெறுக என்று கூறி இந்த சிற்றுரையை முடித்துக் கொண்டு வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.